ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே பத்தாவது பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற ஏலோர் எம்பாவாய் என்பது பாசுரம். ஆண்டாள் கோஷ்டியினர் அடுத்த இல்லத்திற்கு வந்திருக்கிறார்கள் விடியற்காலை வேளையிலே. அந்த இல்லத்திலே கதவை தட்டி உள்ளே இருப்பவர்களை எழுப்புகிறார்கள். இப்படியான இந்த பாசுரம் ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரம் முடிய பத்து பாசுரங்கள். இது எத்தனாவது பாசுரம்? பத்தாவது பாசுரம். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, ஐந்தாவது பாசுரமாக இல்லத்தில் உள்ளே இருப்பவர்களை எழுப்புவதாக பாசுரம். இது மேலிருந்து வாரியாக உள்ளே அகலமாக பார்ப்போமானால் ஆச்சாரியர்கள் காட்டுவது ஆழ்வார்களை எழுப்புவதாக என்று பார்த்தோம். அந்த கணக்கிலே அமைந்திருக்கின்ற இந்த பாசுரம் ஐந்தாவது பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் போகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் அப்படின்னு சொல்கிறார். முதல்ல நோற்றுச் சுவர்க்கம் போகின்ற அம்மனாய், உள்ளுக்குள்ள இருக்க பெண் இருக்காளே அவள் சுவர்க்கத்துக்கு எழுதணும்னா என்ன பண்ணணும்? எல்லாம் ஒரு விரதங்கள்லாம் மேற்கொள்ளணும், நோ நோக்கணும், விரதங்கள் நோற்று இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த நோன்பினையெல்லாம் அவள் முடித்து விட்டவள் போல் இருக்கின்றாள். சொர்க்கத்தை அடைவதற்கான விரதங்களையெல்லாம் நோற்றிருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பெண்ணாக இவளுக்கு வெளியே காட்சி தருகிறார்கள். அந்த மாதிரியாக நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். அம்மா உள்ளே இருக்க சரி, நாங்கள் வந்து இங்கேருந்து கதவை தட்டி உன்னை எழுப்புகிறோம், உள்ளேருந்து நீ ஒரு குரலாவது இதோ வருகிறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லாமோ இல்லையோ, அந்த கூட சொல்லலையே. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஒரு மாற்று குரலாக ஆம் இதோ வந்துட்டேன் அப்படின்னாவது சொல்லக்கூடாதாம்மா, உள்ளே படுத்துருக்கே. வாசல் திறவாதார், இன்னும் வாசலை வந்து நீ திறக்கவில்லையே. நாட்டத்துழாய்முடி நாராயணன், நம்பெருமான் நாராயணன் நாட்டத்துழாய்முடி அணிந்தவன். பெருமாள் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் மகாவிஷ்ணு எம்பெருமான், அவர் துழாய்முடி மீதிலே அவருக்கு ஒரு ஆசை. பகவானை சுற்றி திருமேனி எங்கும் திருத்துழாய் மாலைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும். பார்ப்பதற்கே பசுமையாக காட்சி தரும். பச்சைமா மலை போல் அந்த நாட்டத்துழாயெல்லாம் இருக்கும். பச்சைமா மலை போல் திகழக்கூடியவன் யார்? அரங்கநாத பெருமாள். திருவரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கின்ற அழகு, அதை தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் அவருடைய திருமாலை பாசுரத்திலே அழகாக வர்ணிக்கிறார்னு பார்க்குறோம். அப்படி இந்த துளசி மாலை நாட்டத்துழாய் முடி, நாட்டம்னா வாசனை. இப்போ பொருளெல்லாம் மாறி போயிடுச்சு. இந்த காலத்தில் தவறாக நாம் உபயோகிக்கிறோம். நாட்டம் என்ற பொருளானது வாசனை என்ற பொருள் அதை சொல்கிறோம். வாசனைன்னு சொல்கிறது கூட தவறானது தான். வாசனைன்னா பழைய முற்பிறவியில் நாம் செய்த பயன்கள், அதைத்தான் வாசனை என்று இந்த பிறவியிலே சொல்லுவது. நாட்டம் என்றுதான் சரியான இது. கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் அப்படின்னு சொல்லும்போது கந்தம் அப்படின்னா அது நாட்டம். அதே மாதிரி துளசி செடியானது நாட்டம். இது இப்போ இருக்கிற சொன்னால் தானே புரியும், வாசனைன்னு சொன்னால் தான் இப்போ இந்த காலத்தில் புரியக்கூடியது. நாட்டம் வாசனை மிகுந்த கந்தம் கமழும் அந்த திருத்துழாய் செடியானது, அந்த திருத்துழாய் இலையானது. அதில் ஒரு விசேஷம் என்னன்னா, திருத்துழாய் செடி ஒன்று தான் முளைக்கும் போதே அதன் வேரிலிருந்தே அதனுடைய மணத்தை கொண்டு வருகின்றது. மற்ற செடிகள் மற்ற பூக்கள் எல்லாம் அவ்வாறு இல்லை. அதெல்லாம் வளர்ந்து அந்த இதை அடையும் போது தான். ஆனால் இதில் வேரிலிருந்தே முளைக்கும் போதே இந்த அதுதான் நாட்டத்துழாய் முடி அப்படின்னு சொல்கிறோம், நாட்டத்துழாய்ன்னு சொல்கிறோம். இந்த நாட்டத்துழாயை முடியிலே சூடிக்கொண்டிருப்பவர் யார்? ஸ்ரீமன் நாராயணன், கண்ணபிரான், ராமன், எல்லா பெருமாளுக்கும் வந்து நாம் சாத்திரம். நாட்டத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்படைதரும் புண்ணியனால், அந்த பகவானை நாம் போற்றி புகழணும். அவருக்கு அவருடைய இடத்துக்கு சென்று அவரை புகழ வேண்டும். பண்டவர் எப்படிப்பட்டவர் அவர், அவருடைய எப்படி அந்த புகழை எப்படி நாம் போற்ற வேண்டும் அப்படின்னு காட்டுறா. பண்டொரு நாள் கூட்டத்தின் வாயிலிருந்த கும்பகர்ணன், அது சொல்லும்போது அவளுடைய தூக்கத்தை சொல்கிறா. முதல்ல நம்ம போற்றி புகழணும், அதற்காக அந்த கோவிலுக்கு போனோம். ஆனால் இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறாயே, உறங்கி கொண்டிருக்கிறாரே, எப்படி உறங்குற அப்படின்னு பார்த்தா, இந்த கும்பகர்ணன் இருந்தார் ராவணனுடைய தம்பி, அவன் தூங்குவது போல அவன் ஏதோ வரன் கேட்டான். வரன் கேட்கும்போது வாய் குழறி போய் அது தூக்கத்தை அவனுக்கு அந்த வரம் ததாஸ்துன்னு சொல்லி அளித்ததாக அமைந்து விட்டது. அதனால் என்ன ஆகி போச்சு, அந்த வரம் தவறி ஆறு மாத காலம் தூங்குவதாகவும் ஆறு மாத காலம் விழிப்பாக இருப்பதாகவும் அவனுக்கு அந்த வரம் ஏற்பட்டு விட்டது. அதனால் என்ன பண்ணுவான் கும்பகர்ணன், ஆறு மாத காலங்கள் மிகுந்த நிதிரையிலேயே இருப்பான் அவன். அப்படிப்பட்ட அந்த கும்பகர்ணன் இன்னைக்கு நீ உறங்கிறது பார்த்தா அவன் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வச்சா, உங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டி வைக்கிறதுக்கு முன்ன இன்னொரு போட்டி, ராமன் வென்றானே ராவணனையும் கும்பகர்ணனையும், அந்த ராமனே கும்பகர்ணனுடன் போட்டி வந்து தூக்கம் அந்த போட்டின்னு வச்சா ராமன் தோற்று தான் போவான், இதில் கும்பகர்ணன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு இருக்குது. அதே இந்த இதில் நீயும் உன்னையும் அந்த கும்பகர்ணனையும் ஒரு போட்டி வச்சு தூங்கணும்னு சொன்னால் அந்த கும்பகர்ணன் உன்னிடம் தோற்று போவான், அப்படி தூங்கின்றிருக்கியே அப்படின்றதாக இந்த இடத்துல காட்டுறா. கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, ஆட்ட அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரா. இந்த சோம்பல் உனக்கு இருக்கு, எப்படிப்பட்ட மிகுந்த சோம்பல். அந்த சோம்பல்ன்றது இந்த எதில் காட்டுறா, ஆற்ற அனந்தல் உடையாய், சோம்பல் நிறைய இருக்கே உங்ககிட்ட அப்படின்னு. இது ஆண்டாள் உள்ளே இருப்பவர்களை சொல்வதாகவும் கொண்டாலும் நமக்கு எல்லாருக்கும் சொல்லக்கூடியதானது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கருத்துக்களை, உயர்ந்த கருத்துக்களை, வாழ்விலே நாம் எல்லாம் ஏற்கக்கூடிய கருத்துக்களை ஆண்டாள் தன்னுடைய சங்க தமிழ் மாலை என்ற திருப்பாவையிலே இந்த பாசுரங்கள் மூலமாக நமக்கு எல்லாருக்கும் தெரிவிக்கிறாள். தமிழ், அது இந்த தமிழ்னு எடுத்துட்டாலே இந்த தமிழ் அழகு கொஞ்சம் தமிழாக விளங்குகிறது அவளுடைய தமிழ். முப்பது பாசுரங்களும் அந்த தமிழ் சாதாரண இதுக்கு விளக்கம் பெரிதாக வேண்டும் என்று இல்லை, அவசியம் இல்லை என்றாலும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அவர்கள் அந்த பாசுரங்களை பாடும்போதும் வியா வியாக்கியானங்கள் சொல்லும் போதும் ஆச்சாரியர்கள் எல்லாரும் அப்படிப்பட்ட ஒரு அர்த்தங்களை எல்லாம் காட்டுகிறார்கள். அவர்கள் அந்த அர்த்தங்கள் எல்லாம் சொல்லலைன்னா ஆண்டாளுடைய பாசுரத்தை நாம் சாதாரணமாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த கருத்துக்கள் மேலெழுந்து பார்க்கும்போது ஒரு கருத்துக்கள், உள்ளே எழுந்து இந்த நீருக்குள்ளே செல்ற மாதிரி சென்று இது செய்தமானால், நன்றாக நீந்தி உள்ளே சென்றமானால் அப்படிப்பட்ட கருத்துக்கள் பொதிந்திருக்கின்றன. இந்த வார்த்தைகள் எல்லாம் பாருங்கள். இந்த சோம்பல் என்ற சொல்லுக்கு அனந்தல் என்பதை இந்த இடத்துல உபயோகிக்கிறாள் ஆண்டாள். ஆட்ட அனந்தல் உடையாய், சோர்வும் சோம்பலும் உனக்கு இருக்கே. அந்த மாதிரியாக கும்பகர்ணன் அவனுடைய தூக்கத்தை உனக்கு கொடுத்து விட்டானோ என்று கேட்பதாக இந்த பாசுரம்.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். இதெல்லாம் சொல்லி நம்மால் போற்றப்படுதரும் பொன்னியனால் பண்டொரு நாள் கூட்டத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற, வேகமாக வந்து இந்த கதவை திற என்று சொல்வதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. இதிலே எழுப்பப்படும் ஆழ்வார்னு பார்த்தோம் இல்லையோ, அந்த சூச்சகமான உரை அது இந்த பாசுரத்திலே பேயாழ்வார் எழுப்பப்படுகிறார். பேயாழ்வார் யாரு? முதலாழ்வார்கள் மூவரிலே கடைசியானவர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்று மூவர். இவர்களே முதல் முதலிலே ஆழ்வார்களாக தோன்றியவர்களானதுனாலே, ஓடித்திரியும் யோனிகளாகவே இருந்ததுனாலே இவர்களை முதல் ஆழ்வார்கள் என்று, இவர்களால் தான் இந்த வைஷ்ணவ சம்பிரதாயமே வந்தது இல்லையா? இந்த திவ்ய பிரபந்தங்கள் எல்லாம் அவர்கள் அருளி செய்ததினாலே இந்த வைஷ்ணவ சம்பிரதாயம் இன்று விளங்கி ஓங்கி விளங்கி வருகின்றது. அப்படிப்பட்ட இந்த பிரபந்தங்களை எல்லாம் அளித்தவர்கள். அதிலே பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி என்றும், பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி என்றும், பேயாழ்வார் இந்த பாசுரத்திலே எழுப்பப்படுகிற ஆழ்வாரான துயில் எழுப்பப்படுகிறது என்பதில்லை, அவருடைய விளக்கத்தை சொல்வதாகத்தான் அதற்காக துயில் எழுப்புவதாக கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண் வருத்தி அப்படின்னு தான் நம்ம கொள்ளணும். டைரக்டாக ஆழ்வார்களை துயில் எழுப்புவதாக இல்லை இது. அப்படிப்பட்ட அந்த ஆழ்வாருடைய பண்புகளை கொண்ட ஒரு பெண்ணானவள் எழுப்பப்படுகிறாள். அதே அதே சமயத்திலே இந்த ஆழ்வாரை பற்றியும் நம்முடைய சிந்தனை ஓட வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆச்சாரியர்களுடைய எண்ணமாக இருந்திருக்கிறது. அப்படி மூன்றாம் திருவந்தாதி என்ற இதை ஆழ்வார் நூறு பாசுரங்களை கொண்ட பாசுரங்களை அமைத்திருக்கிறார். மிகவும் தெள்ளு தமிழிலே அமைந்தது. அதுவும் எல்லா பெருமாள்களையும் வேங்கடவனையை பற்றி மிகவும் புகழ்ச்சியாக சொல்லக்கூடிய பாசுரங்கள் அது அமைந்தது. இப்படிப்பட்ட இந்த பாசுரம். அடுத்ததாக வேறொரு பாசுரத்தை பார்ப்போம்.